Hi friends, welcome to TNPSC maths. Sir Deepika ஒரு குறிப்பிட்ட தொகையை 5% வட்டி வீதம் 12 ஆண்டுகள் கழித்து ரூபாய் 3,600-ஐ தனி வட்டியாக செலுத்தினால் அதன் அசலை காண்க. இது வந்து Simple Interest கொடுத்துருக்காங்க, பிரின்சிபல் கேட்டிருக்காங்க. Simple Interest ஃபார்மில் வந்து SI equal to PNR by 100 நமக்கு தெரியும். எல்லாத்தையும் அதை சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ Simple Interest வந்து 3600 கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். பி இன்ட்டு ஆண்டுகள் வந்து 12 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. 12 இன்ட்டு ரேட் வந்து 5 கொடுத்துருக்காங்க. 5 டிவைட் பை 100. எல்லாத்தையும் சிம்ப்ளை பண்ணால் இதோட ஆன்சர் வந்து 6000 கிடைக்கிது. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். சதீஷ் என்பவர் ஒரு கடன் வழங்கும் நபரிடமிருந்து ரூபாய் 52,000-ஐ ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி விகிதத்தில் கடனாக பெற்றார். 4 ஆண்டுகள் கழித்து சதீஷ் ரூபாய் 79,040-ஐ மொத்த தொகையாக செலுத்தினார் எனில் வட்டி விகிதத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் Simple Interest கொடுக்கல, நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. Simple Interest முதல்ல கண்டுபிடிக்கணும். S equal to amount minus principal. Amount வந்து 79,040 மைனஸ் 52,000 போடணும். இப்போ 27,040 நமக்கு கிடைக்கிது Simple Interest. இப்போ அதே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்ல, அதே சம் மாதிரி எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ 27,040 ஈக்குவல் டு 52,000 into R into 4/100. அதாவது ஆர் வந்து 4 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்களா, ரேட் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எல்லாத்தையும் சிம்ப்ளை பண்ணால் இதோட ரேட் வந்து 13%. இந்த சம் வந்து இதுக்கு முன்னாடி நிறையா டைம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கொஷின் பேப்பரே இல்லாத மாதிரி இருந்தது. ஸ்கூல் புக்கில் இந்த பேர் மாற்றாமல் அப்படியே கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்தோன்னே நிறைய பேர் 13% நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டால் சிம்பிளாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஷின்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel friends.